உங்கள் ராசிக்குள்ளே வந்ததே ஒரு பெரிய நன்மையை ஏற்படுத்தியிருப்பார். ஃபஸ்ட்டு விஷயம், உங்களுக்கு பிஸ்னஸில் முதலீடு செய்கிறதுக்கு ஒரு பெரிய நபரை அறிமுகப்படுத்தியிருப்பார். இப்போ அவர் வந்து திடீர்னு அவர் பணத்தை கொடுக்க மாட்டார். அவர் வந்து ஏதோ ஒரு ரீசனால் அவர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் இது வந்து மார்ச் மாதம் வரைக்கும் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளார வேறு ஒரு நபர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இவரையும் நம்ப மாட்டீங்க, அவரையும் நம்ப மாட்டீங்க. தவறான புரிதல் காரணமாக அடுத்தவங்களை சந்தேகப்பட்டு அதனால் நீங்கள் சில பெரிய மனிதர்களை விலக்கி வைப்பதற்கு, நீங்கள் அவங்ககிட்ட இருந்து விலகி இருப்பதற்கு உண்டான வாய்ப்பு. லாபஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் மரியாதை குறைவு, பெற்றோர்களால் மரியாதை குறைவு, உங்களுடைய வியாபாரத்தில் தடுமாற்றம், எல்லாமே ஒரு மாதிரி ஒரு கிராம்டாக இருக்கிற மாதிரி, ஒரு நாலு செவுத்துக்குள்ளே ஒரு 100 பேர்த்த அடைச்சா அப்படி இருக்கும். 4 செவுருங்கிறது வந்து ஒரு பெரிய ஹாலாக இருந்தால் பரவாயில்ல, இருக்கிறது 10க்கு 10, அதில் ஒரு 150 பேர்த்த போட்டு அடைச்சா எப்படி வந்து மூச்சு முட்டுமோ அந்த மாதிரி ஒரு 4 செவுத்துக்குள்ளார உங்களால் நிம்மதி, உங்களுக்கு வந்து பதட்டம் அதிகரிக்கும் சூழ்நிலை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த குரு வக்கர பயிற்சி உங்களுக்கு அதுவும் பின்னோக்கி நகர்றாரு, அதனால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. குறிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும் சார்மீங்க. என்ன பண்ணக்கூடாது உங்களுக்கான பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 75% தான் உங்களுக்கு நல்லது. மீதி 25% சுமாரான பலன்கள் தான். உங்களுக்கான பரிகாரம்னு நம்ம எதுவும் சொல்லலை, ஏன்னா மாசாந்திர பலன்கள் நம்ம சேனலில் போட்டுருக்கோம். இந்த மாசாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வாருங்கள். உங்களுக்கு மன அமைதி ஏற்பட்டு தவறான முடிவுகள், அதாவது தூபர் தண்டி செலவு, படாடோப செலவு, ஆடம்பர செலவுகளில் மனதை ஈடுபடுத்தாமல் இருப்பதற்கு அந்த பரிகாரங்கள் உதவியாக இருக்கும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த குரு வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்ரம்ங்கிறது வந்து ஒரு இல்யூஷனரி, ஒரு கற்பனை விஷயம். ஆனால் அது நடக்கிறதுனால சில மாற்றங்கள் நமக்கு நம்மளை நடத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து சூரியன் வந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய ராசிகளில் சூரியன் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு பூமியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும்னா, குரு வந்து அதிசாரமாக ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி பயிற்சி இருக்கும். ஆனால் அது அதிசாரத்துலேயும் வக்ர பயிற்சி ஆக போகிறது. இப்போ வக்ரம்னா பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வக்ர பயிற்சிங்கிறது வந்து ரெண்டு பார்ட்டாக பிரியறது. கடகராசியில் அதிசாரமாக இருக்கிற இடத்துல வக்ர பயிற்சி, குரு அதிசார வக்ர பலன்கள். அதுக்கப்புறமா வக்ர பயிற்சி டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி ஏற்பட்டு பின்னோக்கி நகர்ந்து மார்ச் 11ஆம் தேதி வரைக்கும் வக்கரமாக இருப்பார். ஸோ இந்த டியூரேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நவம்பர் 11ஆம் தேதி 2025 மதியம் இரவு 9:30 கடகராசியில் அதிசாரமாக போயிட்டு இருக்கிற குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி கடகராசியில் உச்சஸ்தானத்தில் பின்னோக்கி நகரக்கூடிய வகையில் இருப்பார். இதில் நவம்பர் 11ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருப்பார். டிசம்பர் 5ஆம் தேதி இரவு 9:51 கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகிறார் பின்னோக்கி. ஸோ அதனால் இந்த டிசம்பர் 5, 2025 முதல் மார்ச் 11, 2026 வரை மிதுன ராசியில் வக்கரமாக இருப்பார். ஸோ இந்த ரெண்டு வக்கர பயிற்சியும், அதாவது ரெண்டு இடத்துல வக்கர பலன்கள் இருக்குது. இந்த இரண்டு இடங்களும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரு பொதுவாக பூர்ண சுபர், அதனால் நேர்கதியில் போனால் நல்ல பலனை கொடுக்கணும், வக்கரகதியில் வந்தால் கெடுபலனை தர வேண்டும். ஆனால் சில ராசிக்கு இந்த வக்கரகதியில் கூட நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருப்பார். அது எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ குரு அதிசார வக்கரம் கடகராசியில் நவம்பர் 11 முதல் டிசம்பர் 5 வரை. குரு மிதுன ராசியில் வக்கரம் டிசம்பர் 5 முதல் மார்ச் 11 வரை. இந்த மார்ச் 11 காலை 8:29 வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது அவர் அடுத்த வருஷம் ஜூன் 1ஆம் தேதி பயிற்சி ஆவார் எங்கள் கடகராசிக்கு. அதனுடைய முழு பலனையும் தர ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த மார்ச் 11 வரைக்கும் தான் யாருக்காவது நெகட்டிவ் பலன் இருந்ததுன்னா அது மார்ச் 11ஓட மாறிடும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. கடகராசி நண்பர்களுக்கான குரு வக்ர பயிற்சி பலன்கள். உங்களுடைய யோகாதிபதி பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ள வக்கரகதியில் பின்னோக்கி நகர்றார். உங்கள் ராசிக்குள்ளே வந்ததே ஒரு பெரிய நன்மையை ஏற்படுத்தியிருப்பார். ஃபஸ்ட்டு விஷயம், உங்களுக்கு பிஸ்னஸில் முதலீடு செய்கிறதுக்கு ஒரு பெரிய நபரை அறிமுகப்படுத்தியிருப்பார். இப்போ அவர் வந்து திடீர்னு அவர் பணத்தை கொடுக்க மாட்டார். அவர் வந்து ஏதோ ஒரு ரீசனால் அவர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் இது வந்து மார்ச் மாதம் வரைக்கும் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளார வேறு ஒரு நபர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இவரையும் நம்ப மாட்டீங்க, அவரையும் நம்ப மாட்டீங்க. தவறான புரிதல் காரணமாக அடுத்தவங்களை சந்தேகப்பட்டு அதனால் நீங்கள் சில பெரிய மனிதர்களை விலக்கி வைப்பதற்கு, நீங்கள் அவங்ககிட்டேருந்து விலகி இருப்பதற்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும்.
இந்த நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 5 அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜென்ம குரு காராகிரக வாசம், தவறான நட்புகள் மூலமாகவும் சங்கடங்கள் வரலாம். உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் சங்கடமான சூழ்நிலை. ஆனால் இந்த டிசம்பர் 5லேருந்து நவம்பர் 11 செலவுகளால் மன உளைச்சல் ஏற்படுகின்ற சூழ்நிலை வரும். ஏன்னா செலவு ஜாஸ்தி ஆகும். நல்ல விஷயத்துக்கு செலவானால் தப்பு கிடையாது, அம்மாவுடைய ஹெல்த்துக்கு பண்ணால் தப்பு கிடையாது. ஆனால் அம்மாவுடைய ஹெல்த்தை விட உங்கள் ஹெல்த்து பாதிக்கிற மாதிரி இருக்கும். கடன் ஜாஸ்தியாகும். வாங்கின கடனை கட்ட முடியாமல் கடன் மேலே கடன் வாங்கி இந்த பீரியட் உங்களுக்கு கடன் வட்டிக்கு மேலே வட்டி கட்டுற சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதிக செலவுகளை தவிர்ப்பது, படாடோப செலவுகளை தவிர்ப்பது நல்லது. அதுவும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நவம்பர் டிசம்பரில் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஹாஃப் இயர்லி லீவ் வருது, அந்த கிறிஸ்மஸ் லீவ் வருது. நம்ம எங்கேயாவது அவுட்டிங் போகலாங்க. உங்கள் வீட்டுக்காரம்மா கேட்டாங்கன்னா, உங்கள் ஆத்துக்காரி கேட்டாங்கன்னா நீங்கள் வேணான்னு சொல்லுவீங்களா? அங்கே போயிட்டு செலவு பண்ணி ஊர் சுற்றிட்டு வீட்டுக்கு வந்தால் திருப்பி எங்கள் கடன் நோட்டீஸ் நிற்கும். நீங்கள் வாங்கின கடனுக்கு வட்டி ஏறிடுச்சு, அதுவும் இப்போ வந்து நகை கடன் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது, அதனால் நீங்கள் அதுலேருந்து பணத்தை திருப்பி கட்டுங்கன்னு சொல்லி வருவாங்க. ஓனர் வரும், நோட்டீஸ் வரும், பேங்க்லேருந்து வரும், இல்லாட்டி உங்களுக்கு வட்டிக்கு கொடுத்த அந்த மார்வாடிக்கிட்டேருந்து வரும். இதெல்லாம் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தும். இது மார்ச் மாதம் வரைக்கும் இந்த மாதிரி சங்கடம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் குழந்தைகளின் தேவைகளுக்காக, குழந்தைகளுடைய மேல் படிப்புக்காக, குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏற்கனவே வந்து வீடு பார்த்து வச்சுருந்தீங்க, சொந்தமாக வீடு வாங்கலைன்னா அதற்கான முதலீடுகளும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இது சொத்து சேர்க்கை ஏற்பட்டால் நல்லது தானே சார் அப்படின்னா நல்லது தான். ஆனால் அதுக்குள்ளே தான் நீங்கள் இங்கே வந்து தாம் தூம் தூபர் தண்டி செலவு பண்ணி உக்காந்துட்டு இருக்கலையே. நீங்கள் ஊர் சுற்றி செலவு, நீங்கள் வந்து சினிமாவுக்கு போகிற செலவு, நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், ட்ரெஸ் மெட்டீரியல்ஸாக வாங்கி பார்க்குற அமேசான், ஃப்ளிப்கார்ட், மிந்த்ரா எதில் பார்த்தாலும் ஆர்டர் பண்ண எப்படிங்க? நம்ம செலவை கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ செலவை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நேரம், செலவு பண்ண வேண்டிய நேரம் இல்லை, ஆடம்பர செலவுகளை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நேரம். அதனால் உங்களுக்கு செலவுகளால் மன உளைச்சல் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இந்த குரு வக்கர பயிற்சியில் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வெளி தேசம் தொடர்பான விஷயங்களில் ஏமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக ஃபாரின் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே ஏதாவது பணம் அனுப்பணும்னா தயவு செஞ்சு அனுப்பாதீங்க. நீங்கள் அனுப்பினீங்கன்னா அந்த பணம் நஷ்டம் ஆகும். இந்த நிறைய பேர் அந்த மாதிரி மாட்டியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. அங்கேருந்து பொருள் அனுப்புகிறேன்பாங்க, எல்சியில் அனுப்புகிறேன்பாங்க, கடைசியில் போய் பணத்தை கட்டினதுக்கப்புறம் எல்சியை கேன்சல் பண்ணிடுவாங்க, ஏதோ ஒரு ரீசன் சொல்லி. இந்த மாதிரி நிறைய நஷ்டம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த குரு வக்கர பயிற்சி கடகராசிக்கு அவ்வளவு நல்லது பண்ணாது. அதனால் அகலக்கால் வைக்காதீங்க. அதே சமயம் தந்தை மூலமாக உங்களுக்கு சில மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையின் ஆரோக்கிய விஷயம் அல்லது தந்தையுடைய செயல்பாடுகள் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும். குடும்ப கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும். லாபஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் மரியாதை குறைவு, பெற்றோர்களால் மரியாதை குறைவு, உங்களுடைய வியாபாரத்தில் தடுமாற்றம், எல்லாமே ஒரு மாதிரி ஒரு கிராம்டாக இருக்கிற மாதிரி ஒரு நாலு செவுத்துக்குள்ளே ஒரு 100 பேர்த்த அடைச்சா அப்படி இருக்கும். 4 செவுருங்கிறது வந்து ஒரு பெரிய ஹாலாக இருந்தால் பரவாயில்ல, இருக்கிறது 10க்கு 10, அதில் ஒரு 150 பேர்த்த போட்டு அடைச்சா எப்படி வந்து மூச்சு முட்டுமோ அந்த மாதிரி ஒரு 4 செவுத்துக்குள்ளார உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. உங்களுக்கு வந்து பதட்டம் அதிகரிக்கும் சூழ்நிலை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த குரு வக்கர பயிற்சி உங்களுக்கு அதுவும் பின்னோக்கி நகர்றாரு. அதனால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. குறிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும் விசாரிப்பீங்க. என்ன பண்ணக்கூடாதுன்னா படாடோப செலவுகள், ஆடம்பர செலவுகளை குறைக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முயற்சி எடுக்கணும். கரெக்டாக நீங்கள் வந்து இந்த சமயத்தில் தான் வந்து வெளியில் போகிற இடத்துல இஷ்டத்துக்கு ஹோட்டலில் கட்டு கட்டுன்னு கட்டுவீங்க. ஹோட்டலில் போய் சுற்றி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் அம்மா நெஞ்சு இங்கே பிடிக்குது, இங்கே பிடிக்குது, முதுகில் பிடிக்குது, இதெல்லாம் நடக்கும். போனால் ஹாஸ்பிட்டலில் போனால் அதுக்கு ஒரு வாரம் bill, bed rest, bed charge, இதெல்லாம் தேவையா? ஸோ வாயையும் கட்டணும், வயிற்றையும் கட்டணும். இப்படி வளர்ந்தாதான் வாழ்க்கை. தூபரதண்டி செலவு பண்ணிட்டு தாராள செலவு பண்ணிட்டு வாழ்க்கை அது கிடையாது. அது சந்தோஷத்தை தராது, சிக்கலை ஏற்படுத்தும். உங்களுக்கு அப்பேற்பட்ட சிக்கலை ஏற்படுத்தும். உங்களுக்கான பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 75% தான் உங்களுக்கு நல்லது. மீதி 25% சுமாரான பலன்கள் தான். உங்களுக்கான பரிகாரம்னு நம்ம எதுவும் சொல்லலை. ஏன்னா மாசாந்திர பலன்கள் நம்ம சேனலில் போட்டுருக்கோம். இந்த மாசாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வாருங்கள். உங்களுக்கு மன அமைதி ஏற்பட்டு தவறான முடிவுகள், அதாவது தூபர் தண்டி செலவு, படாடோப செலவு, ஆடம்பர செலவுகளில் மனதை ஈடுபடுத்தாமல் இருப்பதற்கு அந்த பரிகாரங்கள் உதவியாக இருக்கும். இந்த குரு வக்கர பயிற்சியானது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே வந்து நம்ம வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர், வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் வந்து பார்க்கலாம்.
இல்லை எனக்கு வாட்ஸ்அப்லேயே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்லேயும் வீடியோ கால் கொடுக்கறதா இருந்தாலும் என்னால் கொடுக்க முடியும். வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கு கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் உங்களுடைய பர்த் பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்களை கொண்டே ஜாதகம் கணித்து, ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டு அதுக்கப்புறமா தான் பலன்கள் கொடுக்கப்படும். உங்களுடைய இந்த வீட்டில், எங்கள் வீட்டிலையும் சரி உங்கள் வீட்லேயும் சரி, வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ஜாதகம் கணிக்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் ஸ்லைட் டிஃபரன்ஸ் இருக்கும். அதனால் திருக்கணிதம்ங்கிறது வந்து அப்டேட்டட் அக்யூரேட் பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதற்கேற்றாற்போல உங்களுக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு நேரிலோ வாட்ஸ்அப் மூலமோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த குரு வக்ர பெயர்ச்சியில் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.